Taste Daily. Taste the Daily.
Virudhunagar மாவட்டம் ராஜபாளையம் அருகே தீபாவளி ஊக்கத்தொகை மற்றும் ஊதியம் குறைக்கப்பட்டதை கண்டித்து பேரூராட்சி அலுவலகத்தில் தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். சேத்தூர் பேரூராட்சியில் தூய்மை தொழிலாளர்களுக்கு அரசு ஆணைப்படி ஐநூறு ரூபாய் வரை தினக்கூலி வழங்க மறுத்த தனியார் ஒப்பந்த நிறுவனம் ஏற்கனவே கொடுத்து வந்த தொகையுடன் முப்பது ரூபாய் உயர்த்தி நானூற்று பத்து ரூபாய் வழங்கி வந்தனர். இந்நிலையில் தினசரி கூலியில் இருந்து முப்பத்து ஐந்து ரூபாய் குறைத்து தற்போது முன்னூற்று எழுபத்தைந்து ரூபாய் மட்டுமே வழங்கப்படுவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதுகுறித்து பேரூராட்சி தலைவர் மற்றும் செயலரிடம் புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்காததால் ஆத்திரமடைந்த தூய்மை பணியாளர்கள் பேரூராட்சி அலுவலகத்தை முற்றுகையிட்டனர். மேலும் தீபாவளி ஊக்கத்தொகை வழங்க கோரியும் குறைக்கப்பட்ட கூலியை உயர்த்தி வழங்க கோரியும் முழக்கமிட்டனர். தூய்மை பணியாளர்களை வெற்று விளம்பரத்திற்காக மட்டுமே பயன்படுத்தும் விளம்பர மாடல் ஸ்டாலின் அவர்களின் பிரச்சனைகளை கண்டுகொள்வதில்லை என மக்கள் விமர்சிக்கின்றனர்.
கஜகஸ்தானில் எழுபத்தி இரண்டு பேருடன் சென்ற பயணிகள் விமானம் கீழே விழுந்து வெடித்து சிதறியதில் நாற்பத்தி இரண்டு பேர் உயிரிழந்துள்ளதாக அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. ரஷ்யாவில் உள்ள பக்குவிலிருந்து கஜகஸ்தானின் குரோசினிக்கு சென்று கொண்டிருந்த விமானம் பனிமூட்டம் காரணமாக திருப்பி அனுப்பப்பட்டது. இந்த நிலையில் கசாக் நகரம் அக்டாவ் அருகே இந்த விமானம் கீழே விழுந்து வெடித்து சிதறியது. அறுபத்தி ஏழு பயணிகளுடன் மொத்தம் எழுபத்தி இரண்டு பேர் இருந்த விமானத்தில் நாற்பத்தி இரண்டு பேர் உயிரிழந்துள்ளனர். இருபதுக்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்தனர். விபத்துக்கு முன் விமானம் பலமுறை வானத்தில் வட்டமடித்ததோடு இதைத் தொடர்ந்து சிறிது நேரத்திலேயே விமானம் தீப்பற்றி வெடித்து சிதறியதாக தெரியவந்துள்ளது.
மத்திய மேற்கு மற்றும் அதனை ஒட்டிய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியான தெற்கு ஆந்திர வட தமிழக கடலோரத்தில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு நிலை படிப்படியாக வலுவிழக்கக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. இதனால் வட தமிழக கடலோர மாவட்டங்களில் ஒரு சில இடங்களிலும் இதர மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் லேசானது முதல் மிதமானது வரையிலும் மழை பெய்யக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் நகரின் ஒரு சில பகுதிகளில் மிதமான மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் அதிகபட்ச வெப்பநிலை இருபத்தி ஆறு முதல் இருபத்தி ஏழு டிகிரி செல்சியஸாகவும் குறைந்தபட்ச வெப்பநிலை இருபத்தி மூன்று முதல் இருபத்தி நான்கு டிகிரி செல்சியஸை ஒட்டியும் இருக்கும் என கூறப்பட்டுள்ளது. வட தமிழக கடலோரத்தில் இடையிடையே ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் ஆந்திர கடலோர பகுதிகளில் இடையிடையே அறுபத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் சூறாவளி காற்று வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் அப்பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது.